இங்கே கல் மது அவங்க சொல்றபடி கல் மது சரியா இருப்போம் உங்க டாஸ்மார்க்கில் விற்கிற பீர் பிராண்டி விஸ்கி ரம் ஜின்னு ஒய்னெல்லாம் அதுக்கு பேர் என்ன அது புனித நீரா கோயிலில் கொடுக்கிற தீர்த்தமான அதுக்கு பதில் இல்லை நாம ஒரு கேள்வி கேட்கிறோம் கல் உணவின் ஒரு பகுதி சான்று யதார்த்தத்தில் இருக்கிற உணவு முறையில் இருக்கிற பழக்கங்களே வரும் ஒரு மனிதன் நீ எவ்வளவு நகை பணம் கொடுத்தாலும் போதும் சொல்ல மாட்டான் உணவு ஒன்றில் தான் மனிதன் போதும் என்று சொல்வான் நீங்க சாப்பாடு வச்சு சாப்பிட்டே இருக்கும்போது உணவை மட்டும்தான் எனக்கு போதும் என்று சொல்லுவான் நீங்க வேணா பாருங்க நீங்க ஒரு விருந்துக்கே போங்க சாப்பிடுங்க சாப்பிடும்போது எனக்கு போதும் எவ்வளவு சுவையான சாப்பாடு வந்தாலும் போதும் அதே மாதிரி அது மாதிரி நீங்க சாராயம் அல்லது ரம்மு ஜின்னு இந்த மாதிரி சீம சரக்குகளை நீங்க குடிச்சா அவன் போதும்னே சொல்ல மாட்டான் மயங்கி விழுகிற விழுகிறவரை குடிச்சுட்டு தான் இருப்பான் ஆனா கல் ரெண்டு லிட்டரை கொடு ரெண்டு செம்பு ப அளவு இப்ப இங்கே லிட்டரு போத்தல் ரெண்டு போத்தலை குடி போதும் நீ உலகத்திலேயே கல்லை குடிக்கிற மட்டும்தான் போதும் கல் உணவின் ஒரு பகுதி அதை குடிச்சு செத்தவன் தாலி அறுத்த பொம்பளை வாழ்வையில் அந்த பொம்பளை ஒருத்தி சொல்லுவாங்க உலகத்துல கல் குடிச்சு செத்தவன் ஒருத்தன் சொத்தம் குடிச்சு குடிச்சு வித்துட்டான்பா அப்படின்னு ஒருத்தனை கேக்கு இல்ல